வணக்கம் மாணவர்களே, இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது இயல் ஆறு, உரைநடை உலகம், காலத்தை வென்ற கலை, பகுதி நான்கு. மாணவர்களே, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பெண்கள் அதிகாரிகளாக பணிபுரிந்திருக்கின்றனர் என்பதை பற்றியும் தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் குறித்தும் இப்பகுதியில் காண்போம். நிலா, ராசராசன் காலத்தில் பெண் அதிகாரிகள் அரசு பணிகளில் இருந்திருக்கிறார்கள் தெரியுமா? ராசராசனின் பட்டத்தரசி லோகமாதேவி திருவையாற்றில் கட்டிய கோவில் லோகமாதேவீசுரம் என்று வழங்கப்படும். அந்த கோவிலில் உள்ள கல்வெட்டில் உடன்கூட்டத்து அதிகாரம் செய்கிற கோவலூர் உடையான்காடன் நூற்றன்மரையும் அதிகாரிச்சி எருத குஞ்சர மல்லியையும் என்ற வரிகளில் எருத குஞ்சர மல்லி என்ற பெண் அதிகாரியை பற்றி குறிப்பிடப்பட்டு உள்ளது. ராசராச சோழன் காலத்தில் பெண் அதிகாரிகள் அரசு பணிகளில் இருந்திருக்கிறார்கள் என்பதை ராசராசனின் பட்டத்தரசி லோகமாதேவி திருவையாற்றில் கட்டிய லோகமாதேவீச்சுரம் கோவிலில் உள்ள கல்வெட்டில் எருத குஞ்சரமல்லி என்ற பெண் அதிகாரியை பற்றிய குறிப்பில் இருந்து அறிந்து கொள்ள முடிகிறது என்றாள் நிலா. பெரியவர், அதே கோவிலில் முதலாம் ராசாதிராசன் காலத்திலும் ஓர் அதிகாரிச்சி பற்றிய குறிப்பு இருக்கிறது. அவர் பெயர் அதிகாரிச்சி சோமையன் அமிர்தவல்லி. மகிழ்ச்சிதானே? கதிர், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பெண்கள் அதிகாரிகளாக பணிபுரிந்திருக்கின்றனர் என்பது ஆச்சரியமாக இருக்கே. நிலா, இந்த செய்திகளை பற்றி எனக்கு சொல்லவே இல்லையே. நிலா, அது இருக்கட்டும் ஐயா, நாங்கள் இருவரும் தொடர்ச்சியாக கட்டடக்கலை பற்றி ஆய்வு செய்து வருவதால் ஓரளவு இந்த செய்திகள் தெரியும். உங்களை பார்த்தால் சாமியாரை போல் இருக்கிறீர்கள். ஆனால் எங்களுக்கு தெரியாத தகவல்களையும் சொல்கிறீர்களே. மாணவர்களே, முதலாம் ராசாதிராசன் என்பவன் ராசராச சோழனின் பேரன், அதாவது ராஜேந்திர சோழனின் மகன். அதே கோவிலில் முதலாம் ராசாதிராசன் ஆட்சி காலத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டில் சோமையன் அமிர்தவல்லி என்ற பெண் அதிகாரியை பற்றிய குறிப்பு இருப்பதாக பெரியவர் கூறினார்.
இன்று பல்வேறு துறைகளில் பெண்கள் அதிகாரிகளாக பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் அரசு பணிகளிலும் பணிபுரிகின்றனர். ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பெண்கள் அதிகாரிகளாக பணிபுரிந்திருக்கின்றனர் என்பதை நிலா மற்றும் பெரியவர் கூறியதை கேட்ட கதிர் ஆச்சரியமாக இருப்பதாக கூறினான். மேலும் நிலாவிடம், இந்த செய்திகளை பற்றி சொல்லவில்லையே என்றான் கதிர். அதற்கு நிலா, அது இருக்கட்டும் என்றாள். பெரியவரிடம், நானும் கதிரும் தொடர்ச்சியாக கட்டடக்கலை பற்றி ஆராய்ச்சி செய்வதால் ஓரளவு இந்த செய்திகளை தெரிந்து வைத்திருக்கிறோம். உங்களை பார்த்தால் சாமியாரை போல் இருக்கிறீர்கள். ஆனால் பல புதிய தகவல்களையும் சொல்கிறீர்களே, அது எப்படி என்று கேட்டாள் நிலா. பெரியவர், இதே ஊரில் வசிக்கும் கல் தச்சன் நான். என் முன்னோர்கள் அல்லவா இப்படிப்பட்ட பெருங்கோயில்களை எழுப்பியிருக்கிறார்கள். கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் இவ்வளவு உயரத்தில் ஒரு கற்கோவில். தஞ்சையின் பெருமை இந்த கோவில். அடடா, இரண்டு மூன்று தளங்களை மட்டுமே கொண்டு கோவில் கட்டி வந்த காலத்தில் புதிய மரபு படைத்தவன் ராசராசன். என் தந்தை காலத்தில் கூட கற்சிற்பங்கள் செய்திருக்கிறோம். அவ்வப்போது இந்த கோவிலுக்கு வருவேன். இங்கு வந்துவிட்டால் என் காதில் கற்களை செதுக்கும் உளியின் ஓசையும் பெருந்தச்சனின் ஆணைகளும் ஒலிக்கத் தொடங்கிவிடும். அதன் கண்ணியை பிடித்து கொண்டு அந்த நூற்றாண்டின் பெருந்தச்சர்களான என் முன்னோர்களை வியந்தபடி இங்கே அமர்ந்திருப்பேன். பேசியவாறே விடைபெற்று செல்கிறார் பெரியவர். அதற்கு அந்த பெரியவர், நான் இதே ஊரில் வசிக்கும் கல்தச்சன் என்றார். மாணவர்களே, கல்தச்சன் என்பது சிற்பியை குறிக்கும். மேலும் என்னுடைய முன்னோர்கள்தான் இப்படிப்பட்ட பெருங்கோயில்களை எழுப்பியிருக்கிறார்கள் என்றார். கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் இவ்வளவு உயரத்தில் ஒரு கற்கோவில். தஞ்சைக்கு பெருமை சேர்ப்பது இந்த கோவில். இரண்டு மூன்று தளங்களை மட்டுமே கொண்டு கோவில் கட்டி வந்த அன்றைய காலகட்டத்தில் பதிமூன்று தளங்களை கொண்டு கோவிலை கட்டி புதிய மரபு படைத்தவன் ராசராசன். என்னுடைய தந்தை காலத்தில் கற்சிற்பங்கள் செய்திருக்கிறோம். இந்த கோவிலுக்கு வந்துவிட்டால் என் காதுகளில் கற்களை செதுக்கும் உளியின் ஓசையும் கோவில் கட்டும்போது பெருந்தச்சனின், அதாவது தலைமை சிற்பி மற்றவர்களுக்கு இடும் ஆணைகளும் ஒலிக்கத் தொடங்கிவிடும்.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி நடந்திருக்கும் என்பதை கற்பனை செய்து கொண்டு அன்றைய காலத்தில் இந்த கோவிலை கட்டிய பெருந்தச்சர்களான என் முன்னோர்களை வியந்தபடி அமர்ந்திருப்பேன் என்றார் பெரியவர். பின்னர் கதிர் மற்றும் நிலாவிடம் விடை பெற்று சென்றார் பெரியவர். மாணவர்களே, சமவெளி என்பது புல்களை கொண்ட நிலம். அதாவது வேளாண்மை செய்வதற்கு ஏற்ற நிலப்பரப்பு. இந்நிலப்பரப்பில் மலைகளே இல்லாத காரணத்தால் கற்களும் கிடைக்காது. கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் இருநூற்றி பதினாறு அடி உயரத்தில் ஒரு கற்கோவில். இது தஞ்சையின் பெருமை மட்டுமல்ல, தமிழர்களின் பெருமை. கதிர், தஞ்சை கோவிலை எந்த வகையிலும் மறக்க முடியாது. எத்தனை எத்தனை சிறப்புகள்! அடடா, பெரியவர் சொன்ன புதிய தகவல்கள் ஆச்சரியம் இல்லையா நிலா? இப்போது திரும்பவும் கோவிலை சுற்றி பார்க்கலாம். படங்கள் எடுக்கணும். இவ்வளவு தகவல்கள் சொன்னவர் பெயரை கூட நாம் கேட்க மறந்துவிட்டோமே. சரி, நாமும் கிளம்புவோம். இருவரும் கோவிலை மீண்டும் சுற்றி வருகின்றனர். நிலா, தஞ்சை கோவிலை எந்த வகையிலும் மறக்கவே முடியாது. எத்தனை எத்தனை சிறப்புகள்! அடடா, பெரியவர் சொன்ன புதிய தகவல்கள் ஆச்சரியம் அளிக்கின்றது. திரும்பவும் கோவிலை சுற்றி பார்க்கலாம். படங்கள் எடுக்கணும். இவ்வளவு தகவல்கள் சொன்னவர் பெயரை கூட நாம் கேட்க மறந்துவிட்டோமே. சரி, நாமும் கிளம்புவோம் என்றான் கதிர். இருவரும் கோவிலை மீண்டும் சுற்றி வருகின்றனர். நிலா, கதிர், இங்கே பாரேன், கோவிலை கட்டிய தச்சர்களின் பெயர்களை பொறிச்சிருக்காங்க. வீர சோழன், குஞ்சர மல்லன், ராசராச பெருந்தச்சன், மதுராந்தகனான நித்த வினோத பெருந்தச்சன், லத்திசடையனான கண்டராதித்த பெருந்தச்சன். எடுப்பித்தவன் பெயர் மட்டுமே பொறிக்கப்படும் நிலையில் தச்சர்களின் பெயரும் இந்த அழியா கோவிலில் பதித்திருப்பது மேலும் ஒரு புதுமை. கதிர், ஆமாம் நிலா, இந்த வாரம் நம்முடைய வலைத்தளத்தில் தஞ்சை பெரிய கோவிலை பற்றி விரிவான கட்டுரையையும் படங்களையும் பதிவேற்றுவோம்.
கதிர் மற்றும் நிலா கல்வெட்டுக்கலை பயிற்சி உள்ளவர்கள். நிலா கதிரிடம் கல்வெட்டுகளை காட்டி கோவிலை கட்டிய தச்சர்களின் பெயர்களும் கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டு உள்ளன என்றாள். வீர சோழன், குஞ்சரமல்லன், இராசராச பெருந்தச்சன், மதுராந்தகனான நித்த வினோத பெருந்தச்சன், லத்திசடையனான கண்டராதித்த பெருந்தச்சன் என கல்வெட்டுகளில் இடம்பெற்றுள்ள தச்சர்களின் பெயர்களை வாசித்தாள் நிலா. எடுப்பித்தவன் பெயர் மட்டுமே, அதாவது கோவிலை கட்டியவர் பெயர் மட்டுமே கல்வெட்டில் பொறிக்கப்படும் நிலையில் தச்சர்களின் பெயரும் இந்த அழியா கோவிலில் பதித்திருப்பது மேலும் ஒரு புதுமை என்றாள். அதற்கு கதிர் ஆமாம் நிலா என்றான். இந்த வாரம் நம்முடைய வலைதளத்தில் தஞ்சை பெரிய கோவிலை பற்றி விரிவான கட்டுரையையும் படங்களையும் பதிவேற்றுவோம் என்றான் கதிர். கோவிலை எடுப்பித்தவர்கள் பற்றிய கல்வெட்டில் நாம் கொடுத்தனவும் நம் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் கொடுப்பார் கொடுத்தனவும் இந்த கல்லிலே வெட்டி அருளுக என்று கோவில் கட்ட உதவியவர்கள் சிறப்பிக்கப்பட்டு உள்ளனர். தான் மட்டுமே பங்களிக்காமல் மற்றவர்களின் உதவியையும் பெற்றதோடு அதனை கல்வெட்டாகவும் ஆவணப்படுத்தியிருக்கும் இராசராசனின் பாங்கு போற்றத்தக்கது. தனக்கு அடுத்தபடியான இடத்தை தன் தமக்கை குந்தவை தேவிக்கு அக்கன் அளித்துள்ளார். அடுத்து பெண்டு என்னும் சொல்லால் அவருடைய மனைவியர் கொடுத்த கொடையை குறிப்பிடுவதோடு கொடுப்பார் கொடுத்தனவும் என்று சொல்வதன் மூலம் இராசராசன் மற்றவர்களின் கொடையையும் உலகம் அறியும்படி செய்துள்ளார். கோவிலை எடுப்பித்தவர்கள் பற்றிய கல்வெட்டில் இராசராச சோழன் தன்னுடைய பெயரை மட்டுமே கல்வெட்டில் பொறித்திருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. கோவில் கட்ட உதவியவர்கள் அனைவரும் அக்கல்வெட்டில் சிறப்பிக்கப்பட்டு உள்ளனர். தான் மட்டுமே பங்களிக்காமல் மற்றவர்களின் உதவியையும் பெற்றதோடு அதனை கல்வெட்டாகவும் ஆவணப்படுத்தியிருக்கும் இராசராசனின் பாங்கு போற்றத்தக்கது. தனக்கு அடுத்தபடியான இடத்தை தன் அக்கா குந்தவை தேவிக்கு அளித்துள்ளார். அடுத்து தன்னுடைய மனைவிகள் கொடுத்த கொடையை குறிப்பிடுவதோடு கொடுப்பார் கொடுத்தனவும் என்று சொல்வதன் மூலம் இராசராசன் மற்றவர்களின் கொடையையும் உலகம் அறியும்படி செய்துள்ளார்.
மாணவர்களே, அன்றைய காலகட்டத்தில் எந்தவித இயந்திரங்களும் இல்லை, போக்குவரத்து வசதியோ வாகனமோ இல்லை. அப்படிப்பட்ட காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு கற்கோவிலை கட்டியுள்ளான் ராசராசன். இன்றைய காலகட்டத்தில் எல்லா வசதிகளும் இருந்தாலும் இப்படி ஒரு கோவிலை கட்டுதல் என்பது இயலாத காரியம். அதிலும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் கம்பீரமாக காட்சியளிக்கின்றது இப்பெரிய கோவில். நம்முடைய பாரம்பரியத்தையும் தொன்மையையும் பேசும் இக்கோவிலை நாம் பாதுகாக்க வேண்டும். நன்றி மாணவர்களே.